தங்கள் ரசனையால் தமிழ் சினிமா உலகை வாழ வைக்கும் ரசிகர்கள் யாவருக்கும் வெட்டி விமர்சனத்தின் முதல் வணக்கம். இன்னைக்கு இந்த எபிசோடில் நாம விமர்சனம் பார்க்கக்கூடிய படம் இயக்குனர் பொன்ராமுடைய படைப்பில் சண்முக பாண்டியாவின் நடிப்பில் ஒரு தமிழ் படமாக நம்ம ஊர் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய கொம்பு சீவி படம் எப்படி இருக்கு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த விமர்சனம் கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்து முடிச்ச பிறகு சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. கொம்பு சீவி இந்த படத்தை பற்றி நம்ம சுருக்கமாக சொல்லணும்னா, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இன்னைக்கு உயிரோடு இருந்திருந்தா இந்த மாதிரியான ஒரு கதையில கண்டிப்பாக சண்முக பாண்டியாவை நடிக்க விட்டுருக்க மாட்டாரு. அது ஏன் அப்படிங்கிறத நான் கடைசியாக சொல்கிறேன். இப்போ இந்த படத்தோட ஆரம்ப கட்டத்தில் SarathKumar ரெக்கப்புலி கிட்டத்தட்ட வைகை அணையும் அந்த அணையை சுற்றி இருக்கக்கூடிய கிராம பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களை சார்ந்த ஒரு கதை. அந்த அணையை கட்டுறதுக்கு ஒரு பன்னெண்டு ஊர் வந்து அந்த அணைக்காக தியாகம் பண்ணியிருக்கு. அப்படி தியாகம் பண்ணவங்க அந்த மழை வெள்ளத்தாலும் அந்த அணையினாலும் பாதிக்கப்பட்டு விவசாயம் இல்லாத போது வேற ஒரு சில தொழில் செய்கிறாங்க. அந்த தொழில் செய்கிறவங்களுக்கு துணையாக இருக்கிறவர் தான் SarathKumar ரெக்கப்புலி. கிட்டத்தட்ட அவர் கேட்காம அந்த பன்னெண்டு கிராமமும் ஒன்றும் செய்யாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதை. இதற்கிடையில ரெக்கப்புலி மேல ஒரு மர்டர் அட்டம்ப்ட் நடக்குது. அந்த அட்டம்ப்டை தடுத்து நிறுத்தி சின்ன வயசுலேயே அவர்கிட்ட தாய் இழந்த பாண்டி வந்து பாடி கார்டா சேர்றாரு. ஸோ இதுக்கப்புறம் இவங்களுக்கு என்னதான் நடக்குது அப்படிங்கிறதான் இந்த படத்தினுடைய ஒட்டுமொத்த கதையுமே. இப்போ இந்த படத்தினுடைய ப்ளஸ் அண்ட் மைனஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, கண்டிப்பாக இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ப்ளஸ் பாயிண்டாக நான் வந்து SarathKumar சார் தான் சொல்லுவேன். சூப்பர் ஹீரோ, சுப்ரீம் ஹீரோ. அதுக்கு ஏற்ற மாதிரி அவரோட நடிப்பும் அவரோட போர்ட்ரேல் ஆகட்டும். பொதுவாக பொன்ராம் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப சீரியஸாக செய்ய மாட்டார். சீரியஸை கூட காமெடியாக்கி எல்லாரையும் சிரிக்க வைக்கணும் அப்படின்னு நினைப்பார். ஸோ அத்தகைய ஒரு இயக்குனருக்கு எப்படி அவரால் சப்போர்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஃபுல்லாக சப்போர்ட்டிவ் பண்ணி அந்த கதாபாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி அவருடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸை வச்ச விதம் நல்லாவே இருந்தது. SarathKumar தான் இந்த படத்துடைய மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இன்னொரு பக்கம் ஆக்டர் shanmuga Pandian, படைத்தலைவன் படத்தை காட்டிலும் இந்த படத்தில் சண்முக பாண்டியாவோட நடிப்பு பல மடங்கு மெருகேறி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து படைத்தலைவன் படத்தில் தாடிக்குள்ள முகத்தை வச்சுக்கிட்டு ஸ்பேஸ் எக்ஸ்பிரஷன்ஸ், எமோஷன்ஸ் எதுவுமே காட்டாமல் ஒரு மாதிரி ஃப்ளாட்டாக நடிச்சிருப்பாரு. பட் இந்த படத்தில் ஒரு பக்கம் காமெடி, ஒரு பக்கம் எமோஷன், இன்னொரு பக்கம் சென்டிமெண்ட்டு, அதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து இந்த ஃபைட் சீக்வன்ஸ்னு பெரும்பாலான இடத்துல அவர் ஃபேஸ் எக்ஸ்போஷன், அவரோட ரியாக்ஷன்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே இருந்தது. அதுவும் படைத்தலைவன் படத்தில் காமெடி அப்படிங்கிற விஷயம் பார்க்க முடியாது. இந்த படத்தில் வந்து சீரியஸை கூட சிரிக்கும்படி ரொம்ப காமெடியாகவே எடுத்துகிட்டு போயிருக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி சண்முக பாண்டியா தன்னுடைய ஸ்க்ரீன் பிரசன்ஸும் தன்னோட எஃபர்ட்டையும் போட்டிருக்கிறது நல்லாவே இருந்தது. என்னை பொறுத்த மட்டும் படைத்தலைவன் படத்தை விட சண்முக பாண்டியாவோட நடிப்பு இந்த படத்தில் ரொம்ப நல்லாவே இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் கதாநாயகி லைலாவா வரக்கூடிய, அதாவது அந்த கிராமத்தில் நடக்கக்கூடிய தவறுகளை தட்டி கேட்க வரக்கூடிய போலீஸ் இன்ஸ்பெக்டர் தமிகா ராவ் லைலாவா வந்திருக்காங்க. அவங்களோட நடிப்பு இந்த படத்தில் சும்மா சொல்லவே கூடாது. ரொம்ப நல்லாவே நடிச்சிருந்தாங்க. அதே போது கதாநாயகனுக்கும் லைலா அந்த கதாபாத்திரம் இருக்கக்கூடிய பேர் ஓரளவுக்கு நல்லாவே இருந்தது. ரொம்ப கிட்ட கூட நெருங்கி நடிக்க மாட்டாங்கிறாங்க. அப்படி இருந்தாலுமே அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வந்தாலே அந்த இடத்துல ஒரு சின்னது ஒரு ஃபேர், ஒரு என்ன சொல்றது, ஒரு கனெக்டிவிட்டி கிரியேட் ஆகும் பார்த்தியா, அந்த மாதிரியான ஒரு கனெக்டிவிட்டி ரொம்ப நல்லாவே இருந்தது அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும். இன்னொரு பக்கம் முனிஷ்காந்த், அதே மாதிரி அந்த ஸ்டேஷன்ல போலீஸாக வரக்கூடிய காளி வெங்கட்னு சொல்லி சின்ன சின்ன கதாபாத்திரங்களிடம் கூட அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை கதை ரீதியாக ரொம்ப கரெக்டாக வாங்கி ஸ்க்ரீன் ப்ரெசென்ட் பண்ண விதம் நல்லாவே இருந்தது. இன்னொரு பக்கம் பின்னணி இசை, Yuvan Shankar Raja வோட பின்னணி இசை ஸ்டார்டிங்கில் ஒரு சாங்கு, அதுக்கப்புறம் ஒரு சாங்கு, சாங்ஸ் எல்லாம் அந்த அளவுக்கு நம்மளால பெருசாக சொல்லிக்க முடியல. பட் பேக்ரவுண்ட் ஸ்கோரு நல்லாவே இருந்தது. படத்தினுடைய பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்குமே படத்தில் இவங்க பண்ணக்கூடிய காமெடி ஆகட்டும், இவங்க பண்ணக்கூடிய சென்டிமெண்ட்டு, எமோஷன்ஸு, இந்த ஸ்டேஷனை அடித்து நொறுக்கிறதாகட்டும், ஸ்டேஷனில் போய் காமெடி பண்ணுறதாகட்டும், போலீஸ்னா என்ன, அந்த போலீஸுக்கு உண்டான மரியாதையை கெடுக்கும் விதமாக இவங்க ஒரு சில விஷயங்கள் எடுத்து வச்சு விதமாகட்டும், எல்லாமே கொஞ்சம் ரொம்ப கிளேசியாக தான் போயிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப கிளீஷேவாக இருந்தது. ஒரு சில விஷயங்கள் ரொம்பவும், அதுவும் இவங்க பண்ணக்கூடிய இந்த காமெடிஸ் எல்லாம் ரொம்ப கிரிஞ்சாகவும் இருந்தது அப்படின்னே சொல்லலாம். படத்துடைய செகண்ட் ஹாப்பை பொறுத்த மட்டும் கொஞ்சம் சீரியஸாக போகுது. ஆனால் திரும்பவும் பொன்ராம் தன் தனக்கே உருத்தான பாணியில் அதை திரும்பவும் சிரிப்பு வரும்படி காமெடியாகவே மாற்றிடுறாரு. செகண்ட் ஹாப்புக்கு மேலே அந்த ஒரு லோடு நிறைய ஒரு அஞ்சு டன் கஞ்சாவை கடத்துறதாகட்டும், அதே மாதிரி அந்த வண்டி வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டாக போய் போகும்போது அந்தந்த செக் போஸ்ட்டில் எப்படிலாம் நடந்துக்கணும் அப்படிங்கிறது வந்து முனிஷ்காந்த் சொல்கிறதாகட்டும், அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க ஃபேஸ் ரியாக்ஷன் பண்ணுறதாகட்டும் சொல்லி நிறைய விஷயங்கள் நல்லாவே இருந்தது. என்ன படத்தில் ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரையும் சீரியஸான சீனு கூட சிரிக்கும்படியே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. சீரியஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் பெருசாக எந்த இடத்துலையும் நமக்கு ஈடுபடாமல் போயிடுச்சோ அப்படிங்கிறது இன்னொரு மைனஸ் பாயிண்டாக தெரியும். பொன்ராம் வந்து ஒரு காமெடி ஜானர் படங்களை நல்லாவே எடுக்கக்கூடிய மனுஷன் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் இந்த படத்தை பார்க்கும்போது பொன்ராம் எடுத்த மாதிரியே தெரியல, ஏதோ ஒரு புதுமுக இயக்குனர் இயக்குன மாதிரியான ஒரு ஃபீலிங் படத்தில் நிறைய இடத்துல கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நமக்கு இருந்தது அப்படின்னே நாம சொல்லலாம். நான் ஒரு விஷயம் ஓப்பனிங்லேயே சொன்னேன், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து இன்னைக்கு உயிரோடு இருந்திருந்தா சண்முக பாண்டியாவை இந்த படத்தில் வந்து நடிக்க விட்டுருக்க மாட்டாரு. அப்படி இல்லைன்னா இந்த படத்துடைய கோர் கான்செப்டே கண்டிப்பாக அவர் மாற்றி எழுத சொல்லியிருப்பாரு. அதுக்கு காரணம் என்னன்னா, வைகையாறு அது சுற்றி இருக்கக்கூடிய கிராம மக்கள் அந்த ஆற்றுனால வந்து அந்த ஆற்றுல மழை வெள்ளம் வந்தாலும் ஏதோ பிரச்சனை வந்தாலும் அதனால பாதிக்கப்பட்டு விவசாயத்தை இழக்கிறாங்க. அப்படி விவசாயத்தை இழக்கும் போது செய்யறதுக்கு வேற எந்த தொழிலுமே இல்லையா? கஞ்சா கடத்துறது, சாராயம் விற்கிறது, இதுதான் தொழிலா? இந்த தொழிலும் ரொம்ப நியாயப்படுத்தி, அதாவது மக்களுக்கு நல்லது செய்யறதுன்னா தப்பு இருந்தாலும் தப்பே இல்லை, அந்த தப்பு ரொம்ப சரியா செஞ்சா ரொம்ப தப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரியான கான்செப்டை முன்னாடி வச்சிருப்பாங்க. இது வந்து எந்த வகையில ஏற்புடையது அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன்னா வந்து புதுமுக இயக்குநர்கள் இப்படி படம் எடுத்தா அது ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். பல படங்களை ஹிட்டு கொடுத்தா பொன்ராம் அவர்கள் ரொம்ப கொஞ்சம் கூட மெச்சூரிட்டியே இல்லாம இந்த கோர் கான்செப்டை உருவாக்கி இருக்காரோ அப்படிங்கிற எண்ணமும் எனக்கு இந்த படத்தை பார்க்கும்போது தோணுச்சு. ஆக்சுவலாக இந்த படத்தில் வரக்கூடிய கோர் கான்செப்ட்ல இருக்கக்கூடிய இஷ்யூவை ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த படம் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் மாதிரி ரொம்ப ஹிட் எடுக்கக்கூடிய ஒரு படம் தான். பட் அந்த கோர் கான்செப்ட்ல இருக்கக்கூடிய அந்த இஷ்யூ ஆகப்பட்டது, அதாவது அந்த விஷயத்தை, அதாவது தப்பு செஞ்சா தப்பு இல்லை, அதை சரியா செஞ்சா தப்பே இல்லை, அது மக்களுக்காக செஞ்சா எந்த விதத்துலையும் தப்பு இல்லை, கஞ்சா கடத்துறது, சாராய விற்கிறது, இதெல்லாம் எந்த வகையிலையும் தப்பே இல்லை, அதுவும் நியாயம்தான் அப்படின்னு இவங்க வந்து தப்பையும் நியாயப்படுத்தி அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் எடுத்த விதம் என்னை பொறுத்த வரைக்கும் தப்பாக தான் பார்க்குறேன் நண்பர்களே. கண்டிப்பாக வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருந்தால் இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து கண்டிப்பாக shanmuga Pandian வந்து நடிக்க விட்டுருக்க மாட்டார். இல்லைன்னா கான்செப்டை மாற்ற சொல்லியிருப்பார். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்டிங் ப்ரெசன்ஸ் ஆகட்டும், டெக்னிக் சப்போர்ட் ஆகட்டும், அதே மாதிரி மேக்கிங் ஆகட்டும். பொதுவாக இந்த மாதிரி படங்களில் மேக்கிங் சொதப்பல் இருக்கும், அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இன்னொரு பக்கம் தினேஷ் பொன்ராஜோட எடிட்டிங் ஆகட்டும்னு சொல்லி நிறைய விஷயங்கள் ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது. இந்த main issue for the core concept. அதை தவிர்த்து இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இது ஒரு ஒன்ஸ் வாட்சபிள் ஆவரேஜ் மூவியாக பார்க்கலாம். In fact Shanmuga Pandian, Sarathkumar, Kali Venkat, other than அந்த ஒரு எஸ்பி கேரக்டரில் ஒரு கேரக்டர் வரும், அந்த கேரக்டர்லாம் சும்மா மிரட்டி விட்டுருச்சு. இந்த மாதிரியான விஷயங்களுக்காக இந்த படத்தை கண்டிப்பாக ஒன்ஸ் வாட்ச், அவ்வளோதான். மற்றபடி இந்த படத்தை பற்றி பெருசாக சொல்லிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை நண்பர்களே. இந்த விமர்சனத்தை கண்டுகளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு மற்றுமோர் விமர்சனத்துடன் தங்களை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது வெட்டி விமர்சனம்.